வணக்கம். என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவர் மோகன். நான் இந்த acupuncture மருத்துவத்துறையில் இருபத்தி நாலு ஆண்டுகளாக அனுபவம் பெற்ற மருத்துவர். acupuncture ட்ட ரொம்ப பேருக்கு வந்து மன அழுத்தம் acupuncture ஆல் தீருமா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக மன அழுத்தம் வந்து acupuncture ஆல் தீரும். அது எப்படி அப்படின்னாக்க, மன அழுத்தம் அப்படின்றது ஒரு வைட்டல் எனர்ஜியோட சம்மந்தப்பட்டது. நம்ம மனதும் உடலும் ஒருநிலைப்படும் பொழுது நமக்கு எந்த வித நோய்கள் வருவதில்லை. அப்போ மனதை எப்படி நம்ம சரிப்படுத்தினாக்க நமக்கு இந்த நோய்கள் வரா அப்படின்னு சொன்னாக்கா, மன அழுத்தத்தால் கிடைக்கிற தொந்தரவுகள், தூக்கமின்மை, இது உறுப்போடு சம்மந்தப்பட்டிருக்கனால தூக்கமின்மை, டென்ஷன், படபடப்பு, அதே மாதிரி உணவு முறைகள், இந்த மாதிரி வந்து பண்ணாக்க பல்வேறு காரணங்களால் பண பிரச்சனைகள், கவலைகள், இப்படி வந்து பல காரணங்களால் வந்து மன அழுத்தம் வருது. அப்போ மனதை ஒருநிலைப்படுத்துறது எப்படின்னு சொன்னாக்க, இது எல்லாமே உறுப்போட பலகீனமாக இருக்கிறதுனால நாடி பிடிச்சி பார்க்கும்போது வந்து எந்த உறுப்புக்கு வந்து உயிர் சக்தி கம்மியாக இருக்குது. ஏற்கனவே சொன்னதுபடி அந்த உயிர் சக்தி பாதைகள் வந்து பண்ணாக்க நமக்கு வந்து பன்னிரெண்டு உறுப்புகள், ராஜ உறுப்புகள் பன்னிரெண்டு உறுப்புகள் இருக்குது. அந்த பன்னிரெண்டு உறுப்புகளுமே உயிர் சக்தி ஆகப்பட்டது. அது அது வேலையை சரியாக செய்யும் பொழுது நமக்கு நோய்கள் வருவதில்லை. ஆனால் அந்த உயிர் சக்தி பாதைகளில் வந்து தேக்கங்கள் ஏற்படும் பொழுது அதைத்தான் நாம் வந்து பண்ணாக்க நாடி மூலியமாக பார்க்குறோம், அல்லது அவர்களிடம் கேட்டறிந்து, அல்லது வந்துனாக்க அவர்களிடம் வந்து பண்ணாக்க உடலுடைய பாவனைகளை பார்த்து நமக்கு வந்து எதனால் தொந்தரவுகள் இருக்குது, எந்த உறுப்போடு சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு. ஆனால் மன அழுத்தம்ன்றது இருதயத்தால் சம்மந்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி சிறுநீரக குறைபாடுனாலும் மன அழுத்தம் வரும். செரிமானங்கள் ஒழுங்காக நடக்கலைனாலும் மன அழுத்தம் வரும். அப்போ இது எந்த உறுப்போட சம்மந்தப்பட்டிருக்கு, ஆனால் ரூட் காஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி நாடியை நாம் பார்த்து அந்த நாடியில் வந்து கரெக்டான புள்ளிகளை தேர்ந்தெடுத்து பஞ்சபூதங்களை சிகிச்சை அளித்து பஞ்சபூதங்கள் மூலமாக ஒரு சக்தி ஓட்டத்தை சீர்படுத்தி நமக்கு மன அழுத்தம் சீராக வேலை செய்ய ஆரம்பிக்குது. இதனால் வந்து வரக்கூடிய அனைத்து நோய்களுமே தூக்கமின்மை சரியாகுது, நம்ம உறுப்புகளுடைய கழிவுகள் சரியாக வெளியேறுது, சிறுநீரகம் நன்றாக வேலை செய்கிறது, மனசு ஒருநிலைப்படுது. மனம் ஒருநிலைப்படும் பொழுது அனைத்து வியாதிகளுமே குணமாகுது. அதனால் மன அழுத்தத்துக்கு வந்து பண்ணாக்க ஒரு சரியான மருத்துவம் அப்படின்னு சொன்னாக்க அது acupuncture னு தான் சொல்லலாம். பக்க விளைவில்லா மருத்துவம், நல்ல அனுபவம் உள்ள மருத்துவர்கிட்ட இதை சிகிச்சை அளித்து உங்கள் மன அழுத்தத்தை நன்றாக வைத்துக் கொள்ளும் பொழுது வாழ்வில் பலம் வரலாம். நன்றி, வணக்கம்.